நான் எல்லாம் பேசிட்டேன், இனிமேல் உங்களுக்கு எல்லாமே நடக்கும், மெடிக்கல்லேருந்து எல்லாமே பார்த்துப்பாங்க. அதுவும் அந்த மெடிக்கல் கொடுக்குற ஹாஸ்பிட்டல் பேர் முதற்கொண்டு சொல்லி விட்ருக்காருங்க. இது யாருங்க பண்ணுவா?
இவ்வளோ நாளா.
ஜிம்பாய்சியா பெரிய பெப்சியில் சேர்றனாக்கா எங்களுக்கு தெய்வம், கடவுள், எங்களுக்கு எல்லாமே அவரு தான்.
எல்லாமே அண்ணன் தான்.
ஆமா ஆமா,
என்றைக்கும் நாங்கள் எங்கள் ஆஃபீஸில் அண்ணன் ஃபோட்டோவை தான் பெருசாக விஜய் அண்ணன் ஃபோட்டோ தான்
ஆமாம்,
பெருசா.
வச்சுருக்கோம்.
ஆமா, அந்த காலத்துல வந்து எம்ஜிஆர் போட்டோ வச்சிருப்பாங்க எல்லா யூனியன்ல.
இது
ஆனா எங்க யூனியன்ல இன்னைக்கு பெரிய போட்டோ தளபதி அண்ணன் போட்டோ தான்.
இன்னைக்கு தளபதி போட்டோ தான், அண்ணன் போட்டோ தான்.
ஏன்னா எங்களுக்கு ஒரு வாழ்வாதாரமே
ஏன்னா 800 குடும்பங்க இப்போ வாழுது நல்லா. இப்போ நாங்கள் பெப்சி அங்கீகரம்னா எங்களுக்கு வீடுல இருந்து என்னென்ன ஸ்பெஷலிஸ்டோ இது அனைத்தும் எங்களுக்கு கிடைக்குது. இது யாராலனாக்கா விஜய்
யாரானா அண்ணன் தான்,
அண்ணனால.
அண்ணால மட்டும்தான்.
விஜய் அண்ணன் தான்.
அவருக்கு இந்த நேரத்தில் நாங்கள் வந்து கோடான கோடி நன்றியை கலந்து சொல்லிக்கிறோம் அவருக்கு.
நன்றி. ஏன்னா.
அது மட்டும் இல்லாமல் நடிகர் சங்கத்தில் பொருளாளராக இருக்கிற கார்த்திக், நடிகர் கார்த்திக் அவர் வந்து பேட்டியிலே சொல்லியிருந்தார். என்னென்னா, எல்லாருமே கடனாக கொடுத்தாங்க, நான் விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா நீங்கள் வச்சுக்கோங்கன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க, அவர் கடனெல்லாம் கொடுக்கல, அவர் அன்பளிப்பாக கொடுத்துருக்காருன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இது யார் பண்ணுவோம்? இதுவும் சினிமா துறைக்கு தான் பண்ணியிருக்காங்க.